அது ஒரு சிக்கல் இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா கூகுள்லேயே வேலெட்டுன்னு ஒரு பேமெண்ட் வச்சிருக்கிறான். என்னன்னா நீங்கள் ஒரு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் லிமிட் இருந்தது, இப்போ அந்த லிமிட் ஐயாயிரம் ரூபாய் ஆகிட்டான். அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை நீங்கள் வேலெட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேணாம்னா வேலெட்லேருந்து மறுபடியும் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் ஆனால் என்ன ஒன்றுனா, அந்த வேலெட்டில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் அந்த பா நம்பர் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு உட்பட்ட எந்த டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் கிரெடிட் கார்டுலேயே நம்ம அது மாதிரி செட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கார்டு வச்சுருக்கேன், அந்த கார்டில் என்ன பண்ணுவேன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வர அந்த மிஷினில் போய் சொருவி நம்பர்லாம் போட வேண்டியதில்லை. அந்த கார்டெல்லாம் அவங்கள்ட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மிஷினை கொண்டாந்து வாங்கிட்டு அந்த மிஷின் மேலே இப்படி கார்டை வச்சோம்னா பணம் போயிடும். அது மேலே மிஷின் மேலே வச்சா தான் போகும், பக்கத்தில் வச்சாலும் போகாது. அதே போலவே UPI டிரான்சாக்ஷன் இந்த வேலெட்டில் நீங்கள் காசு போட்டு வச்சுருந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வர உள்ள பேமெண்ட்டுக்கு நம்பர் போட வேண்டாம். அதை ஸ்கேன் பண்ணிட்டு பே அப்படின்னு பட்டன் அமுக்குனீங்கன்னா பணம் போயிடும். சரியா? தப்பாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம போட்டது வந்து ஐநூற்றி முப்பதுன்றதுக்கு பதிலாக எண்ணூற்றி முப்பதுன்னு போட்டிங்கன்னு வச்சுங்க, டப்புன்னு தட்டினோன்னு ஓடிடும். அப்புறம் அவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும், ஐயா அதை இது மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டேன் அப்படி இப்படின்னு. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ஆர்பிஐ பயப்படுது. ஏன்னா இப்போ இவங்க மாற்றி மாற்றி பண்ணும்போது அதிக அளவில் மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபிஷிங் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா